கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உற்பத்தி ஆதியாகமத்திலே ஒரு வசனம் வந்து எனக்கு ரொம்ப பிடித்த வசனம். 49வது அதிகாரம் 25வது வசனம். உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று, அவர் உனக்கு துணை இருப்பார். சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று. அவர் உயரே வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் ஸ்தனங்களுக்கும் கர்ப்பங்களுக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிப்பார், ஆசீர்வாதங்கள், ஆசீர்வாதங்கள், ஆசீர்வாதங்கள் என்று ஒரு 5 முறை இந்த புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, இந்த வசனத்தின் மூலமாக நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த வசனம் நம்மளை ஆறுதல் படுத்துகிறதா இருக்கிறது. ஆண்டவர் பல ஆசீர்வாதங்களை தன்னுடைய கரங்களில் வைத்திருக்கிறார். உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று என்றால், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்புனால் ஆதியாகம புஸ்தகம் இருந்திருக்கிறது. ஆபிரகாம் ஒரு 10 அதிகாரம், ஈசாக்கு ஒரு 5 அதிகாரம், யாக்கோபு ஒரு 10 அதிகாரம், யூசுப் ஒரு 20 அதிகாரம். இப்படியாக கிட்டத்தட்ட 40 அதிகாரத்தை இவர்கள் தங்களுடைய வம்சத்தில் வைத்திருக்கிறார்கள், தங்களுடைய கையில் வைத்திருக்கிறார்கள். ஆதியாகமம் மிக நேர்த்தியான ஒரு புஸ்தகம். அந்த நேர்த்தியான புஸ்தகத்தில் இந்த குடும்பம் எப்படி வந்தது? ஆண்டவரால் வந்தது. தேவன் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையானவர்களே, ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன், யோசேப்பின் தேவன் உங்களுடைய தேவன், அது என்னுடைய தேவன் கூட. அது மாத்திரமல்ல, சங்கீதம் 115 நல்லாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சங்கீதம் 115வது அதிகாரம் 9லிருந்து 15 வசனம் வரைக்கும். நீங்கள் சங்கீத புஸ்தகங்களை படிக்கும்போது சில ஞாபகமாக இருக்கிறதுக்கு இந்த எண்ணிக்கைகள் மிக முக்கியமானது. 115 9லிருந்து 15 வசனம் வரைக்கும், அதாவது 115 15 15ன்றதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்வது என்றால், இந்த வசனங்களை நீங்கள் என்ன செய்யலாம்? நீங்கள் படித்து நீங்கள் அதிகமாக அதில் உள்ள ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். எப்படி? இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவர்களுக்கு துணையும் அவர் கேடகமாய் இருக்கிறார். ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர் கேடகமாக. கர்த்தரை பயப்படுபவர்கள் கர்த்தரை நம்புங்கள், அவர்களே துணையும் அவர் கேடகமாய் இருக்கிறார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார். அவர் ஆரோனின் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிப்பார், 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 ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் ஆண்டவரிடத்தில் வரும்போது நீங்கள் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த காலை வேளையிலே உங்களுக்கு நான் இந்த வசனத்தின் மூலம் சொல்ல வருகிறது என்னவென்றால், ஆசீர்வதிக்கிற தேவன் ஒருவர் உயிரோடு இருக்கிறார். ஜீவனுள்ள தேவன், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாம் குடும்பத்தை ஆசீர்வதித்த தேவன், ஈசாக்கு குடும்பத்தை ஆசீர்வதித்த தேவன், யாக்கோப் குடும்பத்தை ஆசீர்வதித்த தேவன், அது மாத்திரமல்ல யோசேப்பு குடும்பத்தை ஆசீர்வதித்த தேவன், சங்கீத புஸ்தகத்திலே இருக்கிற அந்த ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதித்த தேவன் உன்னையும் உன் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், நம்மை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லுகிறாரே, அதை நம்பி காலையிலும் மாலையிலும் அவரை நாம் கருத்துடன் பாட வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தரின் வெளிச்சம் ஜீவனும் பெலனும் கிருபையாய் ரட்சிப்புமானார்.
கர்த்தர் என் வெளிச்சம், ஜீவனும் பெலனும், கிருபையாய் ரட்சிப்புமானார். அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதினம் வாழ்ந்திடுவேன். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், என்றும் தம் மகிமையை காண. ஜீவனுள்ள நாளெல்லாம் தம் ஆலயத்தில் தங்குவதை வாஞ்சித்து நாடிடுவேன். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். எனக்கு எதிராய் ஓர் பாளையம் இறங்கி என் மேல் ஓர் யுத்தம் வந்தாலும் பயப்படேன், எதிராளி நிமித்தமாய் செவ்வையான பாதையில் நடத்திடுவார். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். தீங்கு நாளில் தம் கூடார மறைவில் தேடி சேர்த்தென்னை மறைப்பார். உன்னதத்தில் மறைவாக ஒளிந்தென்றும் பாதுகாத்து உயர்த்துவார் கன்மலை மேல். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். எந்தன் முகத்தை தேடுங்கள் என்று என் கர்த்தர் சொன்னதினாலே தம் முகத்தை தேடுவேனே. கூப்பிடும் என் சத்தம் கேட்டு தயவாக பதிலளிப்பார். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என தூதர் பாடிடும் தொனி கேட்குதே. எனக்கு அருமையானவர்களே, காலையும் மாலையும் அந்த கர்த்தரை துதியுங்கள். ஆசீர்வாதம் தானாய் வரும். God bless you.